என்பவன் இன்னும் கற்றோடிய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாக கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எரிசலையமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்கோவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான் அவன் பிரயாணமாய் போய் தமஸ்கோவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவரை சுற்றி பிரகாசித்தது அவன் தரையிலே விழுந்தான் அப்பொழுது சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சோம்புகிற ஒரு சத்தத்தை கேட்டான் அதற்கு அவன் ஆண்டவரே நீர் யார் என்றான் அதற்கு கர்த்தர் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே உள்ளே உடைக்கிறது எனக்கு கடினமா என்றான் அவன் நடுங்கி திகைத்து ஆண்டவரே நான் என்றான் அதற்கு கர்த்தர் நீ எழுந்து கூட பயணம் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள் சவுல் தரையிலிருந்து இழந்து தன் கண்களை திறந்த போது ஒருவரையும் காணவில்லை அப்பொழுது கைலாக கொடுத்து அவனை தமஸ்கோவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள் அவன் மூன்று நாள் பார்வையில்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான் தாமஸ்கோவிலே அரணியா என்னும் பெயருள்ள ஒரு சீஷன் இருந்தால் அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார் அவன் ஆண்டவரே எதுவும் அடே என்றார் அப்பொழுது கர்த்தர் நீ எழுந்து எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்ஷுபட்டன தாளாகிய சவுலின் பேருள்ள ஒருவனை திரு அவனையும் கொண்டு ஜெபம் பண்ணுறான் அனனியா உன் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் மரவும் தான் பகவை அடையும் தன் மேல் கை வைக்கவும் தரிசனம் கட்டான் என்றார் அதற்கு அனனியா ஆழ்ந்தவரே எந்த மனுஷம் தேவசனையோ பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொன்னாங்குகளைச் செய்தமுன்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன் இங்கே உன்னுடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவது கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்கள் வா அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான் அதற்குக் கர்த்தர் நீ கோ அவன் துவஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இசைவை உத்திரவதற்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட என்னுடைய நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிட்டேன் என்றார் அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் அவன் மேல் கையை வைத்த சகோதரனாகிய சமுனை நீ வந்து வழியிலேயே உனக்கு தரிசனமான இயேசுவாகி கருத்த நீ பார்வை அடையும் பிடிக்கும் நிரப்பப்படும் என்னை உடனே அவன் கண்களில் மீன் போன்றவைகள் விழுந்தது அவன் பார்வை அடைந்து எரிந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றார் பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான் சவுல் தமஸ்கூரில் உள்ள சீஷனுடனே சிலனால் இருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தார் நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி பிரதான ஆசாரிய கடத்திற்கு கொண்டு போகும்படி வந்தவன் இவனல்லவா என்றார்கள் சவுல் அதிகமாக திறன் கொண்டு இவரே என்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்கோவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினார் அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள் அவர்களுடைய யோசனை சவுருக்கு தெரிய வந்தது அவனை கொலை செய்யும்படி அவர்கள் இரவும் பகலும் கோட்டை வாசல்களை காத்துக் கொண்டிருந்தார்கள் சீஷர்கள் ராத்திரியிலே அவனை கூட்டிக் கொண்டு போய் ஒரு கூடையிலே வைத்து மதில் வழியா இறக்கிவிட்டார்கள் சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷனுடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான் அவர்கள் அவனை சீசன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள் அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்துக் கொண்டு அப்போத்தில் அழைத்துக் கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்கோவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்துச் சொன்னான் அதன் பின்பு அவன் எருசலேமிலே அவர்களிடத்தில் போக்கும் பரத்துமாயிருந்து கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கனுடனே பேசி தர்க்கித்தான் எத்தனம் பண்ணினார்கள் சகோதரர் அதை அறிந்து அவனை அழைத்துக் கொண்டு போய் தர்சுக்கு அனுப்பிவிட்டார்கள் அப்பொழுது எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகினு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்த வான்களிடத்திற்கும் போனான்

என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள் அவள் நற்றையைகளையும் தர்மங்களையும் இறுதியாய் செய்து கொண்டு வந்தாள் அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள் யோபா பட்டினம் எத்தாவூருக்கு சமீபமான படியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறான் என்ற சீசர்கள் தேவைப்பட்டு தாமதம் இல்லாமல் தந்திரிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவரிடத்துக்கு அனுப்பினார்கள் பேதுரு இழந்து அவர்களுடனே கூட போனார் அவர் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல்விட்டு அழைத்துக் கொண்டு போனார்கள் அப்பொழுது விதவைகள் எல்லாரும் இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்காட்படியிட்டு ஜபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி சபைத்தாலே என்றான் அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள் அவளுக்கு கை கொடுத்து அவளை பண்ணி பரிசு உதவிகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவனாக அவர்களுக்கு முன் நிறுத்தினார் இது யோகா பட்டணம் என்றும் தெரிய வந்தது அப்பொழுது அநேக கத்தனத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள் பின்பு அவன் யோகா பட்டணத்திலே தோல் பதவிய சீமோ என்னும் ஒருவனிடத்தில் அநேக நாள் தங்கியிருந்தார்